அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹமத்துல்லாஹி வபரகாத்துஹு. சிறந்த 11 மருத்துவர்கள் உலகத்தில் இருக்கிறார்கள். அவர்களை பற்றி தான் இந்த வீடியோவில் நம்ம பார்க்க இருக்கிறோம். புனிதமிக்க குர்ஆன் ஓதுவது, அதிகமாக தண்ணீர் குடிப்பது, இரவில் போதுமான அளவு தூங்குவது, திறந்த வெளியில் காற்றை சுவாசிப்பது, தினசரி குறைந்தது அரை மணி நேரமாவது நடப்பது, சரியான பகல் உணவு சாப்பிடுவது, சூரிய ஒளியில் நிற்பது, தேன் குடிப்பது. தேனை பற்றி அல்லாஹ் துஆலா தன்னுடைய திருக்குர்ஆனிலே கூறியுள்ளான். தேன் அதன் வயிற்றிலிருந்து பலவித நிறங்களுடைய ஒரு பானம் தேன் வெளியாகிறது. அதில் மனிதர்களுக்கு பிணி தீர்க்க வல்ல சிகிச்சை உண்டு. நிச்சயமாக இதிலும் சிந்தித்து உணரக்கூடிய மக்களுக்கு ஒரு அத்தாட்சி இருக்கிறது. அடுத்ததாக கருஞ்சீரகம் சாப்பிடுவது. இந்த கருஞ்சீரகத்தை பற்றி நமது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள், மரணத்தை தவிர அனைத்து நோய்களுக்கும் நிவாரணம் உள்ளது என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இந்த கருஞ்சீரகத்தின் சிறப்பை பற்றி கூறியுள்ளார்கள். அடுத்ததாக தக்தீரை, அதாவது விதியை பொருந்திக் கொள்வது. 11. இறுதியாக இந்த அனைத்து விஷயங்களையும் அலட்சியப்படுத்தாமல் அதனை பின்பற்றி நடப்பது.